என்ன புள்ள தப்பினா போதும். இப்ப புள்ள இல்லையே, என்ன புள்ள இல்லையே, என்ன புள்ளைய கொலை செஞ்சு போட்டாங்களே அப்பா, என்ன புள்ள இல்லையே. நான் இரவு 7 மணிக்கு கொண்டு இட்லி கொடுத்த நானே மரியலுக்குள்ள இதுக்குள்ள கொடுத்த நானே நேரத்தோட ஒரு தரம் வந்து பார்த்து நானே மம்மி அடுக்க அடுக்கன்னு சொன்னானே. இங்க இருந்து என்ன எடுங்க மம்மி, நாளைக்கு வேலைக்கு போகணும். இப்ப உருவில்லை, உணர்வு இல்லை. காலம்புற என்ன பிள்ளைக்கு நான் தான் இப்படி தட்டி தட்டி உடுப்பு போட்டு டவுசர் போட்டு இங்க இருந்து ஆட்டோவில் ஏத்தி ஓ என்னைய சொல்றாங்க தலையில தட்ட வேணாமண்டு. பேங்க்ல போய் மரியாதையை தானே அவன் மன்னிப்பு கேட்டவன், மன்னிப்பு கேட்டவன் தானே, மன்னிப்பு கேட்டுத்தான் நான் கேட்டேன். நான் என்ன புள்ள மரியாதை போய் நீ மன்னிப்பு கேட்டப்பா செஞ்சது தவறு, நான் உணர்வு இல்லாம எடுத்துட்டு போயிட்டேன்னு சொல்லுன்னு சொன்னேன். அதை உடனே கொண்டு கொடுத்துட்டேன் தானே. நான் அந்த சைக்கிளை உடனே கொண்டு கொடுத்துட்டேன், நான் கொடுத்துட்டேன். இவங்க என்னத்துக்கு இப்படி செஞ்சவங்க? இந்த உயிரை பாருங்க, உயிர் இல்லை, ஏன் இப்படி செஞ்சாங்க இவங்க?
பிள்ளைகளுக்கு அடிப்பாங்களா அவங்க அப்படி?
அவனால பிள்ளைகளை கூப்பிட்டு வச்சு நம்ம அடிக்கணும் அடுத்து. அப்புறம் ரோசம் வரும்.
அப்பதான் தெரியும் ரத்தத்தோட வலி என்ன.
இவங்களோட எல்லாம் போராடுற அளவுக்கு என்னட்ட காசு பணம் இருக்கா? நான் என்ன உள்ள பொம்பளையா? ஏன் இப்படி செஞ்சவங்க? என்ன நிலைமை தெரியாத அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் சார். நான் அவடத்துல இடியப்ப கடை வச்சிருக்கேன், எல்லாருக்கும்
கஷ்டப்பட்டு இடியப்ப கடை வச்சுதான் பிள்ளைய.
மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் நிலையத்திற்கு முன்பாக வீதியை மறைத்து சிலர் போராட்டம் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் போலீசாரின் தலையீட்டினால் குறித்த போராட்டம் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மட்டக்களப்பு தலைமையக போலீசாரினால் கடந்த 2ஆம் தேதி கைது செய்யப்பட்ட இளைஞர் ஒருவர் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் உயிரிழந்த நிலையில் மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் நிலையத்திற்கு வந்த உறவுகள் இந்த போராட்டத்தினை முன்னெடுத்ததாக தெரிவிக்கப்படுகிறது. மட்டக்களப்பு தலைமையகத்திற்கு அருகிலுள்ள வங்கியின் கிளையொன்றுக்கு முன்பாக இருந்த துவிச்சக்கர வண்டியொன்றினை திருடிய குற்றச்சாட்டின் கீழ் சின்ன உப்போடையினை சேர்ந்த 22 வயது இளைஞர் ஒருவர் மட்டக்களப்பு தலைமையக போலீசாரால் கைதான நிலையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு போதைப் பொருளும் மீட்கப்பட்டதுடன் இவர் தொடர்பான விசாரணை முன்னெடுக்கப்பட்டு மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதை தொடர்ந்து மட்டக்களப்பு சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மட்டக்களப்பு சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து சிகிச்சைக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்றைய தினம் குறித்த இளைஞன் உயிரிழந்துள்ளார். இது தொடர்பிலான வாக்குமூலம் பெறுவதற்காக மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் நிலையத்திற்கு உறவினர்கள் அழைக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த இளைஞன் மீது போலீசார் தாக்குதல் நடாத்தியிருந்ததாகவும் இதன் காரணமாகவே இளைஞன் நோய் தாக்கத்திற்குள்ளானதாகவும் தெரிவித்து உறவினர்கள் வீதியை மறித்து போராட்டம் நடாத்தினார்கள். தனது மகன் சைக்கிளை எடுத்துச் சென்றது தொடர்பில் தகவல் கிடைத்ததும் உறவினர்களினால் அதனை மீள கொண்டு ஒப்படைத்த போதிலும் தனது மகனை போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து கைது செய்துள்ளதாகவும் தனது மகனை போலீசார் தாக்கியுள்ளதாகவும் உறவினர்கள் தெரிவித்ததுடன் குறித்த இளைஞன் போதைப் பொருளுக்கு அடிமையான நிலையில் இருந்ததாகவும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் சுகவீனம் காரணமாக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் குறித்த இளைஞன் உயிரிழந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளமையும் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.